வணக்கம் அன்பு நண்பர்களே. நாடு விடுதலை அடைகிறதுக்கு முன்னாடி நம்ம மன்னர்கள் கால வரலாறுகளை எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா கற்காலம், இருண்ட காலம்னு பல்வேறு வகையான காலங்களை நம்ம வரலாற்று புத்தகத்தில் படிச்சிருப்போம். நாடு விடுதலை அடைந்த பின்னாடியும் கூட அப்படி ஒரு அவசர நிலை காலம் இருந்துச்சுன்னா அந்த காலத்துக்கு காரணமாக இருந்தவங்க இந்திரா காந்தி. கிட்டத்தட்ட இரண்டாண்டு காலம் இந்தியாவில் எதிர்க்கட்சிகளே இல்லாத அளவுக்கு ஒரு ஜனநாயக முடக்கம் ஏற்படக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான சூழலை ஏற்படுத்தியிருந்தாங்க இந்திரா காந்தி. அப்படி என்னதான் நடந்துச்சு? அந்த இரண்டு ஆண்டுகள் இந்தியாவினுடைய இருண்ட காலம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஜனநாயகம் படுபாதாளத்துக்கு போன காலம் அப்படின்னு அந்த காலத்தை நம்ம சொல்லிடலாம். இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி பிரதமர் நரேந்திர மோடியை பார்த்து ஜனநாயகத்தை சிதைக்கிறாரு, ஜனநாயகத்தினுடைய மாண்பை கெடுக்கிறாருன்னு பல குற்றச்சாட்டுகள் வைத்திருந்தாலும் கூட இதுக்கெல்லாம் முன்னோடி அப்படின்னே நம்ம இந்திரா காந்தியை சொல்லிடலாம். அந்த இரண்டு ஆண்டுகள் ஒட்டுமொத்த இந்தியாலையும் ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்ட காலம். ஆமாம், இந்திரா காந்தி பிரதமராக இருந்த காலகட்டத்தில் நெருக்கடி நிலை பிரகடனத்தை, அவசர கால பிரகடனத்தை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அதற்கான சூழல் என்ன, அதற்கான தேவை என்ன, என்னதான் நடந்துச்சு, அந்த காலம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ரீகால் பண்ணுறதான் இந்த பதிவினுடைய நோக்கம். இப்போ ஏன் இதை பேசணும் அப்படின்னா, இன்றையோடு அதாவது ஜூன் இருபத்தைந்தாம் தேதியோட இந்தியாவில் நெருக்கடி நிலை அமலுக்கு வந்து கிட்டத்தட்ட சரியாக சொல்லப்போனால் நாற்பத்தி ஒன்பது வருஷம் ஆச்சு. நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்தியாவில் நடந்த அந்த சம்பவம் இப்பொழுது கேட்டால் கூட வயதானவர்களுக்கு நடுங்க செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சம்பவம். அது என்ன சம்பவம்? வாங்க நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப முழுசாக தெரிஞ்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் தொடர்ச்சியாக இந்தியாவை ஆட்சி செஞ்சிருந்தாங்க இந்திரா காந்தி. பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய மகள் அப்படிங்கக்கூடிய அடையாளத்தை தாண்டி இந்திரா காந்தி ஒரு துணிச்சலான பெண்மணி அப்படின்னு பெயர் எடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரையிலும் இந்திரா காந்திக்கு ஆட்சி அதிகாரம் இல்லாமலே போச்சு. மீண்டும் எண்பதுலேருந்து அவர் சாகக்கூடிய வரை, இன்னும் சரியாக சொல்லப்போனால் அவருடைய காவலரே அவரை சுட்டு கொன்ற நாள் வரைக்கும் இந்திரா காந்தி மீண்டும் ஆட்சி கட்டில் இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரையிலும் இந்திரா காந்தி ஆட்சி அதிகாரத்தை இழக்கிறதுக்கு காரணமாக இருந்தது நெருக்கடி நிலை பிரகடனம். ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேருந்து ஆட்சி செய்ய ஆரம்பித்தாங்க இந்திரா காந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ரேபரேலி தொகுதியில் போட்டியிட்டு ஜெயிச்சிருந்தாங்க இந்திரா காந்தி. அந்த ரேபரேலி தொகுதி தான் காந்தி குடும்பத்தினுடைய பாரம்பரியமாக அவங்க போட்டியிடக்கூடிய தொகுதி அப்படின்னு நம்ம குறிப்பிட்டு வரோம். அதில் ரொம்ப குறிப்பாக இந்திரா காந்தி அந்த தொகுதியில் போட்டியிட்டு இருக்காங்க, ராஜீவ் காந்தி அந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு, சோனியா காந்தி அதே ரேபரேலி தொகுதியில் தான் போட்டியிட்டு வென்றிருக்காங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராகுல் காந்தி கூட அதே ரேபரேலி தொகுதியில் போட்டியிட்டு ஜெயிச்சவர் தான். அந்த ரேபரேலி தொகுதி தான் சோனியா காந்தி எல்லாருமே போட்டியிட்டு ஜெயிச்ச தொகுதி. அந்த தொகுதியில் இந்திரா காந்தி தொடர்ச்சியாக ஜெயிச்சுட்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்திரா காந்தி தேர்தலை சந்திச்சாங்க.
அந்த நேரத்தில் இந்திரா காந்தி எதிர்த்து சோசலிஸ்ட் கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சியினுடைய சார்பில் நரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வேட்பாளர் களத்தில் இருந்தார். அந்த நரேன் ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியில் கணிசமான வாக்குகள் எடுத்திருந்தாலும் தோல்வி அடைந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் தான் தோல்வி அடைந்த நரேன் ஒரு அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணார். அந்த வழக்கில் என்ன சொல்லியிருந்தார்னா, இந்திரா காந்தி மோசடி பண்ணி முறைகேடு பண்ணி ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். இந்த வழக்கு நடந்துகிட்டே இருந்துச்சு. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல இந்த வழக்கில் நேரில் ஆஜராகி சாட்சியம் அளிச்சிருந்தாரு நரேன். இப்படியே நிலைமை போய்கிட்டு இருக்கிறப்ப அலகாபாத் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. இந்திரா காந்தி முறைகேடு பண்ணி தான் சட்ட முரணா தான் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வந்துச்சு. இதை எதிர்த்து அன்றைக்கு பிரதமராக இருந்த இந்திரா காந்தி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணாங்க. உச்சநீதிமன்றத்தில் கிருஷ்ணய்யர் இந்த வழக்கை விசாரிச்சார். அவர் ஒரு தீர்ப்பு என்ன சொன்னார்னா, பிரதமராக அவர் இருக்கிறதுல எந்த தடையும் இல்லை, ஆனால் இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வருகிற வரைக்கும் அவர் பிரதமராக இருந்துக்கலாம், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. அதே நேரத்தில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் சொல்கிறாரு, ச பாராளுமன்றத்தில் எந்த வாக்கெடுப்பிலும் அவர் ஓட்டு போட முடியாது. அதாவது புதிதாக ஒரு மசோதா கொண்டு வந்தாலோ மசோதாக்களில் திருத்தம் பண்ணாலோ எல்லாரும் ஓட்டு போடுறது அங்கே மரபு, அந்த ஓட்டு போடக்கூடிய உரிமை பிரதமருக்கு இல்லை அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறார். இதனால ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க இந்திரா காந்தி. இன்னொரு பக்கத்தில் ஜெயபிரகாஷ் நாராயணன் மாதிரியானவங்க, அன்றைக்கு காங்கிரஸில் மூத்த தலைவர்களாக இருந்தவங்க, கடுமையான இந்த விஷயத்தை மக்கள் மன்றத்துக்கு கொண்டு போகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்திரா காந்தி இப்படி ஒரு சூழல் வந்த பின்பும் இன்னும் பிரதமராக இருக்கிறது சரியாக இருக்குமா, பிரதமர் பதவியிலேருந்து அவர் இறங்குறது தான் சரியாக இருக்கும் அப்படின்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தன்னை சுற்றி தனக்கு ரொம்ப ஆபத்து இருக்கிறத உணர்ந்த இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் இந்தியாவில் நெருக்கடி நிலை பிரகடனத்தை, அவசர நிலை பிரகடனத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க. ஜனநாயகத்தினுடைய மாண்பை குழி தோண்டி புதைக்கிற வகையில் அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த அவசர நிலை பிரகடனம் மக்களுக்கு எப்படி தெரியும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஜூன் இருபத்தாறாம் தேதி காலையில் அகில இந்திய வானொலி நிலையத்தில் எல்லாரும் அன்னைக்கு இருந்த ஒரே சோசியல் மீடியா அப்படின்னா அந்த பிளாட்ஃபார்ம், மீடியா பிளாட்ஃபார்ம் அப்படின்னா ரேடியோ ஸ்டேஷன் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஜூன் இருபத்தி ஆறு காலையில் ஆறு மணியில் ரேடியோவில் ஒரு தகவல் வருது, இந்தியாவில் நெருக்கடி நிலை அமல்படுத்தப்படுது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது பிரிவின்படி இந்தியாவில் இந்த சட்டம் அமல்படுத்தப்படுது. ஒரு காரணம் வேணும், ஒரு நெருக்கடி நிலையை அமல்படுத்துறாங்கன்னா ஒரு காரணம் வேணும். என்ன காரணம்? உள்நாட்டு குழப்பம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கக்கூடிய காரணத்தை சுட்டிக்காட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாவது ஆண்டுல அந்த ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியில நெருக்கடி நிலை பிரகடனம் அமல்படுத்தப்படுது. சரி, அதனால என்ன நடக்கும், என்ன ஆபத்து அப்படிங்கிறதுக்கு முன்னாடி அப்படியான ஒரு உள்நாட்டு குழப்பம் இருந்துச்சா அப்படின்னா இந்திரா காந்திக்கு ஒரே ஒரு நோக்கம் தான் இருந்துச்சு, தன்னோட பதவியை தக்க வைக்கணும், தான் பிரதமர் நாற்காலியிலே இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரே காரணத்துக்காக தான் அதை பண்ணியிருந்தாங்களே ஒழிய நெருக்கடியான காலம்லாம் உங்களுக்கு இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது காலகட்டங்கள்லேயே அதனால் வரை காங்கிரசினுடைய மிக முக்கியமான முகங்களில் ஒருவராக இருந்த லால் பகதூர் சாஸ்திரி இறந்து போயிடுறார். அதுக்கப்புறம் மொரார்ஜி தேசாய், இந்திரா காந்தின்னு இரண்டு அணிகளாக பிரிந்திருந்தாலும் கூட இந்திரா காந்தி தன்னை நிலை நிறுத்திட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பொதுத்துறை வங்கிகளாக எல்லா வங்கிகளையும் தனியார் வங்கிகளை பொதுத்துறை வங்கிகளாக்கினதாக இருக்கலாம், அல்லது வேலைவாய்ப்புகளை கேட்டு நடைபெற்ற போராட்டங்களாக இருக்கலாம், ஒட்டுமொத்த ரயில்வே எம்ப்ளாயிஸும் ஒரு பத்து லட்சம் பேருக்கு அதிகமாக போராட்ட காலத்துக்கு வந்ததாக இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு வகையிலும் தான் வந்து ஒரு ப்ரூவ் பண்ணி எழுபத்தி ஒன்று தேர்தலில் மறுபடியும் ரேபரேலிலையும் ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் தன்னுடைய பிரதமர் பதவியை காப்பாற்றுறதுக்காக இந்திரா காந்தி செய்த அந்த ஒரு மூளை ஒட்டுமொத்த இந்திய தேசத்தினுடைய கருப்பு வரலாறும் அந்த இரண்டு ஆண்டுகளில் எழுதப்பட்டுச்சு. அப்படி என்ன நடந்துச்சு தெரியுமா? யாரெல்லாம் உள்நாட்டு குழப்பத்தை ஏற்படுத்துவாங்கன்னு ஒரு பட்டியலை தயாரித்து கிட்டத்தட்ட அறுநூத்தி எழுபத்தைந்து எதிர்கட்சி தலைவர்களை சிறைப்படுத்துகிறாங்க இந்திரா காந்தி. சாமின்னு ஒரு திரைப்படம், விக்ரம் நடித்த படம். அந்த படத்தில் ரமேஷ் கண்ணா பக்கத்தில் இருந்துட்டு விக்ரம் கிட்ட கேட்பார், என்ன இவ்வளோ கொடுமையாக சட்டங்கள் போடுறீங்க, இதெல்லாம் மிஸ்ஸா மாதிரில இருக்குது அப்படிங்கிற மாதிரி. என் பேர் என்ன? சாமி. அதை திருப்பி போடு, மிஸ்ஸா, அவ்வளோதான் அப்படின்ட்டு கேஷுவலாக கடந்து போகக்கூடிய அளவுக்கு, ஒரு சினிமாவில் வசனம் வைக்கக்கூடிய அளவுக்கு மிஸ்ஸா தேசிய பாதுகாப்பு சட்டத்தை எல்லாம் ரொம்ப அதிகமாக பயன்படுத்தினது இந்திரா காந்தி தான். இன்னும் சரியாக சொல்ல போனால் இந்திரா காந்தி அவர்களுடைய அந்த நெருக்கடி நிலை பிரகடனத்துக்கு பின்பு அந்த இரண்டு வருஷ காலத்தில் மிசா சட்டத்தில் இந்தியாவில் கைது செய்யப்பட்டவருடைய எண்ணிக்கை முப்பத்தையாயிரம் பேர். அதே மாதிரி தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அந்த இரண்டு ஆண்டுகளில் கைது செய்யப்பட்டவருடைய எண்ணிக்கை எழுபத்தைந்தாயிரம் பேர். சற்றேறக்குறைய நாட்டில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் சிறைக்கு உள்ள ஒரு நெருக்கடி நிலை காலத்தில், அவசர நிலை காலத்தில், இன்னும் சரியாக சொல்ல போனால் தேடி தேடி போய் இடதுசாரி தலைவர்களை, இடதுசாரி தொண்டர்களை மேற்கு வங்காளமாக இருக்கலாம், கேரளாவாக இருக்கலாம், இங்கெல்லாம் சேர்ந்து அரெஸ்ட் பண்ணி சிறைவசப்படுத்தினாங்க இந்திரா காந்தி. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அன்றைக்கு தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடந்துட்டு இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு ஒரு டிசம்பர் மாத வாக்கில் கோயம்புத்தூரில் திமுகவினுடைய ஒரு மாநாடு நடந்துச்சு. அந்த மாநாட்டில் நெருக்கடி நிலை பிரகடனத்துக்கு எதிராக ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அந்த ஒரு காரணம் ஒன்று. இன்னொன்று, பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய இடதுசாரி தலைவர்களாக இருக்கலாம், எதிர்கட்சி தலைவர்களாக இருக்கலாம், இவர்கள் எல்லாருக்கும் அடைக்கலம் கொடுத்துச்சு தமிழ்நாடு அப்படிங்கக்கூடிய காரணத்துக்காகவும் தமிழ்நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக ஆட்சி டிஸ்மிஸ் செய்யப்பட்டுச்சு. அப்போ எவ்வளோ கருப்பு வரலாறுகள் ஆரம்பிக்குதுன்னா, அன்றைக்கு தமிழ் ஊடகங்களில் அரசியல் கட்சியினர் வசம் இருந்த முரசொலியாக இருக்கலாம், அல்லது திராவிடர் கழகத்துக்கு சொந்தமான விடுதலையாக இருக்கலாம், இடதுசாரி இயக்கங்களுக்கு சொந்தமான தீக்கதிராக இருக்கலாம், இந்த மாதிரியான பத்திரிகைகள் எல்லாம் அன்னைக்கு எதிராக எழுத முடியாது அப்படிங்கக்கூடிய சூழலில் ஒரு முழு பக்கத்தையும் கருப்பு வண்ணத்தில் அடித்து அனுப்புவாங்க, சில பக்கங்களை வெள்ளை வண்ணத்தில் அடித்து அனுப்புவாங்க, அதில் எதுவுமே எழுதப்பட்டிருக்காதுங்கிற சூழல் இருந்துச்சு. இன்னொரு பக்கத்தில் தினமணி மாதிரியான பாரம்பரிய பத்திரிகைகள் கூட தாங்கள் அச்சுக்கு போகிறதுக்கு முந்தின நாளே ஒரு கடிதம் வழியாக நாங்கள் இந்த இந்த இதெல்லாம் தான் நாளைக்கு பிரிண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இரவு அப்ரூவல் வாங்கி தான், ஒரு எடிட்டர்கிட்ட எப்படி செய்தியாளர்கள் அப்ரூவல் வாங்குறாங்களோ அது மாதிரி அப்ரூவல் வாங்கி தான் எழுத முடியும் அப்படிங்கிறத வெளியிட முடியும், பப்ளிஷ் பண்ண முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு காலகட்டமும் அன்றைய நாளில் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் ஜூன் இருபத்தி ஆறில் மக்களுக்கு தெரிய வந்த, அதாவது ஜூன் இருபத்தைந்தில் அமல்படுத்தப்பட்டு ஜூன் இருபத்தி ஆறில் மக்களுக்கு தெரிய வந்த இந்த நெருக்கடி நிலை பிரகடனம்ங்கிறது சற்றேறக்குறைய இரண்டு ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மார்ச் மாதம் வரைக்கும் இந்த நெருக்கடி நிலை பிரகடனம் இருந்துச்சு. இன்னொரு வகையில் இந்த நெருக்கடி நிலை காலத்தில் இந்தியாவில் எங்கேயுமே போராட்டங்கள் கிடையாது, எந்த வன்முறைகளும் கிடையாது அப்படிங்கிறத பாசிட்டிவாக இன்னைக்கு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதே நேரத்தில் எதிர்க்கட்சிகளை அடித்துளிக்கக்கூடிய அழிக்கக்கூடிய ஒரு முயற்சியாக இதை முன்னெடுக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. இப்படியான காலகட்டத்தில் அன்றைய நாளில் தான் இன்னொன்று என்னென்னா, மக்கள் கூடி பேசுறதுக்கு தடை இருந்துச்சு, பொதுக்கூட்டங்கள் நடத்துறதுக்கு தடை இருந்துச்சு, உள்ளரங்க கூட்டங்களுக்கு கூட தடை வந்த காலம் அந்த காலம் தான். எப்படி நம்ம ஒரு கோவிட் காலத்தை பார்க்குறோமோ அதற்கு இணையாக அதை விட கொடூரமாக ஒரு உச்சமாக ஒரு நெருக்கடி நிலை காலம் இருந்துச்சு அப்படின்னே நம்ம சொல்லிடலாம். இது எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, மக்கள் எப்போவுமே மாற்றி யோசிப்பாங்க. ரொம்ப குறிப்பாக சித்தாந்தவாதிகள் மாற்றி யோசிப்பாங்க. ஒரு உதாரணமாக அன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்களே, இன்னைக்கு நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விஜர்சன ஊர்வலம் நடக்குது. விநாயகரை ஊர்வலமாக கொண்டு போகிறாங்க, கடலில் கொண்டு போய் கரைக்கிறாங்க. இதனுடைய துவக்க புள்ளியே எங்கன்னா, அன்னைக்கு வெள்ளைக்காரங்காலத்தில் ஆன்மீகம்ங்கிற போர்வையில் விநாயகர் சதுர்த்தியை நடத்துகிறோங்கிற போர்வையில் வெள்ளையனுக்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறதுக்காக ஒரு கூட்டம் கூடுறதுக்கான ஒரு ஏற்பாடு தான் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அன்றைய காலத்தில் திருமண வீடுகள், பிறந்த நாள் வீடுகள், காதுகுத்து வீடுகள் போன்றவைகள்லாம் விழாக்களாக எடுக்கப்பட்டு அந்த இடத்துல அரசியல் செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்ட காலமும் அந்த காலம்தான். இவ்வளோ கொடுமையான காலங்களெல்லாம் கடந்து அரசியலமைப்பு சட்டத்தினுடைய இந்த விதிகளை பயன்படுத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது பிரிவை பயன்படுத்தி அவசர நிலை பிரகடனம் அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் இது தொடர்பாக உச்சநீதிமன்றம் ஒரு தெளிவை ஏற்படுத்துச்சு. கான்ஸ்டியூஷனல் லாக்கு ஒரு வயசு இருக்குது. சரியாக சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறில் தான் கான்ஸ்டியூஷனல் லான்னு சொல்லக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள். ஆனால் அதுக்கும் முன்னாடியே ஹியூமன் ரைட்ஸ் இருக்குது, மனித உரிமைகள் அதற்கு முந்தைய பழமையானது. ஒரு மனிதனுடைய மனித உரிமையை கான்ஸ்டியூஷனல் லா கொடுத்த ரைட்ஸை வச்சு நீங்கள் அடைச்சி வைக்க முடியாது அப்படின்னு அந்த உத்தரவை தொடர்ந்து அந்த முழுக்க இருக்கக்கூடிய அந்த செயல்பாடுகள் அவசர நிலை பிரகடனம் விலக்கப்படுவதற்கான ஒரு சூழல் வருது. அப்போ இந்திரா காந்தி உடனே ஒரு இருபது அம்ச திட்டத்தை அறிவிக்கிறாங்க. மக்கள்கிட்ட தனக்கு மாசு இருக்கு அப்படின்னு அவங்களே நம்புறாங்க. தேர்தலை சந்திக்கிறாங்க. தேர்தலில் படுதோல்வி அடைகிறாங்க. இந்திரா காந்தியும் தோத்து போறாங்க. அவங்களுடைய அரசியல் வாரிசு அவங்களுடைய இளைய மகன், அதாவது ராஜீவ்காந்தியினுடைய சகோதரர் சஞ்சய் காந்தியும் தோத்து போறார். அதற்கு பின்பு தான் ஒரு ஜனதா கட்சி அமையுது. அந்த ஜனதா கட்சி என்பது எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து அமைத்த ஒரு கட்சி. அந்த ஆட்சியால் ஐந்து ஆண்டுகள் பூர்த்தி செய்ய முடியலை. ஆனால் அப்படி ஒரு ஒரு மைனாரிட்டி அரசாக அல்லது ஒரு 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 கமிட்மெண்ட் இல்லாத ஒரு அரசாக, யாருடைய குரல் வலுவான குரல் என்பதை தீர்மானிக்க முடியாத ஒரு அரசாக அது அமையுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்திரா காந்தி மீண்டும் ஜெயிச்சிடுறாங்க. நெருக்கடி நிலை பிரகடனத்தை அவர் அமல்படுத்தியதனால் மக்கள் அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகள் ஆட்சி கட்டிலிருந்து விலக்கி வைக்கிறாங்க.
எண்பதுகளில் மறுபடியும் எந்த திமுக அவசர நிலை பிரகடனத்தை எதிர்த்துச்சோ அதே திமுகவே ஒரு காலகட்டத்தில் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியை தருக அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு காலச்சூழல் மாறுச்சு. எது எப்படியாக இருந்தாலும் நாட்டு விடுதலைக்கு பின்பு மிக மோசமான கருப்பு பக்கமாக, மிக மோசமாக பேசப்பட வேண்டிய விஷயமாக அந்த நெருக்கடி நிலை பிரகடன காலம் மாறி இருந்தது. அதைத்தான் இன்றைக்கு பாஜகவினர் வந்து ஒரு கோஷங்களாக முன்னெடுத்து நெருக்கடி நிலையினுடைய அவலத்தை மக்கள்கிட்ட கொண்டு போவோம் அப்படிங்கக்கூடிய ஒரு அஜெண்டாவை எடுத்திருக்காங்க. பார்க்கலாம் காலமும் நேரமும் எப்படி இருக்கிறது. மீண்டும் காங்கிரஸ் இன்றைக்கு ஒரு தன்னை ஒரு ஜனநாயக முகமாக காட்டிக்கொள்ளக்கூடிய இருக்கிற நேரத்தில் இந்திரா காந்தி காலத்தில் அமல்படுத்தப்பட்ட அந்த எமர்ஜென்சி என்பது காங்கிரஸை இப்பொழுதும் பழிச்சொல்லுக்கு உள்ளாக்கி இருப்பதையும் மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.